வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் விளையாட்டுத்துறை அமைச்சராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் தற்போது சற்று முன்பு 130 கோடி மதிப்பிலான போதைப்பொருள் அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கிறது. அமலாக்கத்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தான் அதிரடியாக சோதனை மேற்கொண்டிருக்காங்க. இந்த 130 கோடி போதைப் பொருளானது யாருக்கு சொந்தமானது, அமைச்சர் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் எப்படி வந்தது அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு போதைப்பொருள் கடத்தல் மன்னனாக வலம் வந்து கொண்டிருந்த ஜாஃபர் சாதிக் அதிரடியாக அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டு வரும் நிலையில் அவர் நேற்றைய முன்தினம் அதிரடியாக அமலாக்கத்துறையினால் வாக்குமூலமாக கொடுத்துவிட்டார். அமலாக்கத்துறையிடம் அவர் என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, அவரிடமிருந்து 7 மொபைல் ஃபோன்கள் வந்து கைப்பற்றியிருக்காங்க. அந்த மொபைல் ஃபோன்கள் எல்லாமே ஆராய்ந்து பார்க்கும்போது இதுவரை யார் யார்கிட்ட பேசியிருக்காரு, எவ்வளவு கோடிகள் எவ்வளவு பணங்கள் பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, இவருக்கும் யார் யாருக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு பல கோணங்களில் விசாரணை மேற்கொண்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாஃபர் சாதிக்கே பார்த்தீங்கன்னாக்க வாக்குமூலம் கொடுத்தார். வாக்குமூலத்தில் என்ன கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, அமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில்தான் எங்களுடைய முழு நேர வேலையும் இருக்கிறது, எங்களுடைய முழு போதைப் பொருளும் அங்கே தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்தார். இதன் அடிப்படையில் அதிரடி சோதனை மேற்கொண்ட அமலாக்கத்துறை அங்கு சோதனை போட்ட பொழுது 130 கோடி போதைப் பொருள் சிக்கியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு அமைச்சர் உதயநிதி முழு காரணமும் முழு ஒத்துழைப்பும் கொடுத்தார் எனவும் அமலாக்கத்துறையிடம் ஒப்புக்கொண்டார் ஜாஃபர் சாதிக் அவர்கள். இதனால் முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் இருக்கிறார். அமைச்சர் உதயநிதியும் கைதும் செய்யப்படுவார் என்பதும் உறுதியாகிறது மக்களே. இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தேர்தலுக்கு முன்பு கைது செய்யப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் அப்டேட் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.